Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம பருப்பு எதுவும் சேர்க்காம ஹோட்டல் ஸ்டைலில் idly sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த சாம்பார் அச்சசல் நம்ம ஹோட்டல் கடையிலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் வேறு லெவலில் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு வெங்காயம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே வெங்காயத்தை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, இதுவும் ஒரு கப் அளவுக்கு இருக்குது, இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூட அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கீறிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போதான் காரம் கரெக்டாக உள்ளே இறங்கும். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அஞ்சு டு ஆறு பச்சை மிளகாய் காரம் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா காரம் சாப்பிடுவீங்கன்னா கூட ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எந்த கப்பால வெங்காயம் தக்காளியில அளந்தமோ அந்த கப்பால ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் மூடியை ஓப்பன் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துக்கு இதை ஆற விட்டுடலாம். இதில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு இது போல் ஒரு ஸ்மாஷர் வச்சுட்டு நல்லா இதை மசிச்சு விட்டுடலாம். நீங்கள் இது போல் ஸ்மாஷருக்கு பதிலாக மத்த இல்லை கரண்டியை வச்சுக்கூட நல்லா இது போல் மசிச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததும் நம்ம வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லையா தண்ணி, அதையும் இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, அஞ்சாறு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அதிகமாக சேர்த்துறாதீங்க, சாம்பார் கசந்த மாதிரி ஆகிடும். ஒரு அஞ்சாறு மட்டும் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட நம்ம மசிச்சு வச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இப்போது ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சாம்பார் நல்லா ஒரு கொதி வந்ததும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மசாலா சேர்த்துடலாம். இது கடைகளில் வாங்கின மசாலா தான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிட்டு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு கொதி வர அளவுக்கு கொதிக்க விட்டுடலாம். சாம்பார் கொஞ்சம் திக்னஸாக ஆகிறதுக்காக ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கடைகளில் வாங்கின கடலை மாவு தான். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு கரைச்சி விட்டுடலாம். நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக வீட்டில் இருக்க பொட்டுக்கடலையை கூட பவுடர் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுமே ஒரு கரண்டியை வச்சு நல்லா இது போல் கலந்து விடுங்க. இல்லைனா மாவெல்லாம் கட்டிகள் பட்ட மாதிரி ஆகிடும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். அப்பப்போ கிளறி விடுங்க, இல்லைனா மாவு அடியில் தங்கி அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். நல்லா இது போல் கொதிச்சு வந்ததோ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கையளவுக்கு கட் பண்ண கொத்தமல்லி இலையில உள்ளே சேர்த்துக்கலாம்.
நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் ரெடி. இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசை சாதத்துக்கு எல்லாமே இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது செய்யறது ரொம்பவே சிம்பிள், அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. சட்னி அரைக்கிற அந்த டைம்லேயே நம்ம இந்த சாம்பாரே ரெடி பண்ணிடலாம். ஹோட்டலில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சாம்பார் இருக்குமான்னு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இட்லி கூட சாப்பிட்றதுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.